வணக்கம் மாணவர்களே, அனைவரும் நலமா? இன்று நாம் மண் அடுக்கு பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக மண்ணின் வகை பார்ப்போம். மண்ணின் வகை தோட்ட மண், மணல், களிமண் உள்ளது. அடுத்து இப்போ நீங்க பார்ப்பது மண் அடுக்கு. இந்த மண் அடுக்குல பாருங்க, தோட்ட மண், மணல், களிமண் இருக்கு. இந்த மண் அடுக்குகளை சுயமாக நமது வகுப்பு மாணவி சஞ்சனா கணேஷ் அவர்கள் தான் செஞ்சு எனக்கு அனுப்புனாங்க. அவருக்கு பாராட்டுக்கள். முதலாவதாக தோட்டமண். தோட்டமண் அடுக்குகள் பாருங்க. முதல் அடுக்கு மக்கிய தாவரங்களும் விலங்குகளும் இருக்கும். பிறகு களிமண் இருக்கும், பிறகு வண்டல் இருக்கும், அடுத்து மணல் இருக்கும், பிறகு சிறு கற்கள் இருக்கும். தொடர்ந்து மணல். மணல்ல நீருக்கு பிறகு மண் அடுக்குகள்ல களிமண் இருக்கும், பிறகு வண்டல் இருக்கும், அடுத்து மணல் இருக்கும், அடுத்து சிறு கற்கள் இருக்கும். அடுத்ததாக களிமண்ல பார்த்தீங்கன்னா முதலாவதாக நீர் இருக்கும், பிறகு களிமண் இருக்கும், பிறகு வண்டல் இருக்கும். பொதுவா பார்த்தீங்கன்னா எல்லா மண்ணுலயுமே களிமண்ணும் வண்டலும் இருக்கு. சரி மாணவர்களே, இன்றைய பாடம் உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த காணொளியில் உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.